வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஃப்ரைடே ஆஃப்டர்நூன் லஞ்சு செய்ய வேணாம்னு சொல்லிட்டாங்க ஹஸ்பண்ட். பக்கத்தில் ஃபங்க்ஷன் போகிறாங்க அப்படின்றதுனால அங்கே சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. நான் ஒரு ஆள் தானே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு எதுவும் செஞ்சுக்கல. தோசை ஊற்றிக்கலாம், இல்லைன்னா பழம் எதாவது சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வேணான்னு சொல்லிட்டு மாவாட்ட வேண்டிய வேலை இருந்துச்சு, அதை பார்த்துட்டு இருந்தேன். அப்போ பக்கத்தில் ஒரு பொண்ணு கன்சீவாக இருக்கா, எதாவது சாப்பிட ஆசையாக இருந்தால் சொல்லுங்கள் செஞ்சு தரேன்னு சொல்லியிருந்தேன். மாங்காய் ஊறுகாயும் பச்சடியும் கேட்டிருந்தேன். ஆல்ரெடி மாங்காய் ஊறுகாய் செஞ்சு கொடுத்துட்டேன். பச்சடி எனக்கு செய்ய தெரியாது, யூடியூப் பார்த்து மெனக்கிட்டு எனக்கு நான் செஞ்சால், அக்கா நான் அம்மா வீட்டுக்கு வந்துட்டேன், செக்கப் வந்தேன், அப்படியே அம்மா வீட்டுக்கு வந்துட்டேன்னு சொல்லிட்டேன். சரி பரவாயில்ல இன்னொரு நாள் செஞ்சு தரேன்னு சொல்லிட்டு எங்கள் மாமியார் கொஞ்சம் கொடுத்துட்டு வந்தேன். ஹஸ்பண்டுக்கும் பாப்பாவுக்கும் ரொம்ப பிடிக்கும்னால எடுத்து வச்சுருக்கேன். ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு சோளக்கரத்தை வச்சுருக்கேன். அது போக பால்கார் வந்து சீம்பால் கொண்டு வந்தார், அதை ஈவினிங் காய்ச்சி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சாச்சு. இன்றைக்கி மளிகை ஜாமான் வாங்குறதுனால லாஸ்ட்டு 2 மந்த்ஸ் ஹஸ்பண்ட் வந்து டெய்லி 500 கொடுத்துருவாங்க. அதை வச்சு தான் நான் வீட்டு செலவுகள்லாம் பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி என்னை நம்பி என் கையில் பணம் கொடுக்குறதுக்கு என் ஹஸ்பண்டுக்கு 12 வருஷம் ஆகிருக்கு. எல்லாத்தையும் அதை நான் இருக்கேன், நான் பார்த்துக்க மாட்டேன், நான் பார்த்துக்க மாட்டேன்னு சொல்லுவாங்க. இப்போ 500 500 கொடுக்குறாங்க. அதுலேருந்து நான் கட்டாயம் 200 தனியாக சேவிங்ஸ்னு எடுத்து வச்சுருவேன். அதை ஒரு எந்த சூழ்நிலையும் எடுக்கக்கூடாது, ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வரட்டும் அப்படின்றதுக்காக வச்சுருக்கேன். பேலன்ஸ் இருக்க 300 தான் நான் டெய்லி செலவுகளை பார்த்துட்ருப்பேன். இந்த மாதிரி மளிகை ஜாமான் வாங்கினது டெய்லி செலவெல்லாம் போக எனக்கு இந்த மாதம் 2500 மிச்சம் வந்துச்சு. இன்னும் 2-3 திங்ஸ் வாங்க வேண்டியிருக்கு அப்படின்றனால பேலன்ஸ் வந்துட்டு ஒரு 1500 ரூவா இருக்கும். இது போக நான் அந்த 200 சேவிங்ஸை தனியாக வச்சுருக்கிறேன். அப்புறம் மொட்டை போட்டதுலேருந்து வாரத்துக்கு ஒரு தடவை ஏதாவது ஒரு ஹேர் பேக் போடுவேன். நான் பச்சை பயிறு வெந்தயம்லாம் போட்டு ஒரு 16 திங்ஸ் போட்டு எனக்கு மட்டுமே ஒரு ஹேர் பேக் பவுடர் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இன்றைக்கி அதில் வெற்றிலையும் சின்ன வெங்காயமும் சாறு எடுத்து அந்த பவுட்ரு போட்டு பேக் போட்டு குளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறேன். இன்னும் மளிகை ஜாமான் அதெல்லாம் செக்லிஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுட்டு ஈவினிங் பாப்பாவை போய் கூப்பிட போகணும். Thank you.